السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، وما بعد. قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاكرين والشاهدين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவருடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஏழேற்றமும் நமது நாயகம் நற்குணத்தின் தாயகம் நபிகளங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜ்தாரே மதீனா சர்வரே காயினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மூமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் என்று நிலவட்டுமாக. அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா முஸ்லிம்களாகிய நம்மை ஒரு தீனுல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய குறைகள் இல்லாத பரிபூர்ணத்துவம் வாய்ந்த இஸ்லாத்திலே பிறக்க செய்து, சட்டத்திட்டங்களையும் கொடுத்து நல்லவை தீயவை என்று பிரித்தறியக்கூடிய அறிவு என்று சொல்லக்கூடிய இல்ம், ஹிக்ம் அனைத்தையும் கொடுத்து, நல்லது செய்தால் அவன் நெருக்கத்திற்கு ஆளாகுவதும், தீமைகளும் பாவங்களும் செய்தால் அவனுடைய தூரத்திற்கு ஆளாக மட்டுமல்ல, அவனுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக நேரிடும் என்பதையும் நமக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார். வாழக்கூடிய சூழலில் காலம் என்பது மிக முக்கியமாக இருக்கும். அல்லாஹ் சொல்லுவான், வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ரின். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். அப்ப காலம் என்பது ஒவ்வொருக்கும் ஒரு காலம் தேவைப்படுது. அல்லாஹ் தன்னுடைய படைப்பின் ரகசியங்களை சொல்லுகின்ற நேரத்தில் சொல்லுவான், மனிதனுடைய உற்பத்தி 40 நாட்களுக்கு இடையிலே அது மாற்றத்தை உண்டாக்குகிறது. முதல்ல 40 நாள் மனிதன் வெறும் விந்து துளியாக, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், ஹுலிக மின் மாஇன் தாஃபிகின், ஆடைகளில் நீங்கள் உடுத்தி இருக்கிற உடைகளில் பட்டுவிட்டால் அருவருப்பாய் இருக்கிற அந்த விந்து துளியில இருந்தா உங்களை படைச்சேங்கிறான் அல்லாஹ். சிறுநீர் போன்று வெளியாகக்கூடிய அந்த விந்து, அதை பார்த்தா மனுஷன் அருவருப்பாவான். அதுல இருந்த மனுஷனை படைச்சிருக்கிறான். அந்த விந்து துளி 40 நாட்கள், அதற்கடுத்து இரத்த கட்டி 40 நாட்கள், சதை கட்டியாக 40 நாட்கள், இப்படியாக நம்முடைய தாயின் வயிற்றிலே 40 நாட்களுக்கு ஒரு முறை அவன் மாற்றத்தை ஏற்படுத்தி கடைசியாக இந்த நாம் இருக்கிற இந்த உருவத்தை அல்லாஹ் கொண்டு வருகிறான். மிக தெளிவாக எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தாயின் வயிற்றிலே நாம் இருக்கிற நேரத்தில் நமக்கு அல்லாஹ் உணவு புகட்டுகிறான். தாய் சாப்பிடுகிற சாப்பாட்டை நமக்கு தர்றான். தாய் வயிற்றுல சுமக்கும் பொழுது நம்மை அந்த 300 நாட்களும் அவன் பாதுகாத்து கண்ணாடி பேழைக்குள் வைத்து பாதுகாப்பது போல் பாதுகாக்கிறான். சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இந்த குழந்தைக்கு கண் பார்வை கிடைக்குமா கிடைக்காதா? மலக்குமார் அந்த தாயுடைய வயிற்றுக்குள்ள போய் கண்ணு திறக்கும் போது அல்லாட்ட கேட்பாங்களாம். ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த உலகத்தில் பிறக்கிற எத்தனை கோடி உயிராக இருந்தாலும் அத்தனை கோடி உயிர்களுக்கும் கண் பார்வை திறக்கிற பொழுது அங்கே படைக்கிற படைப்பினுடைய அடிமைகள் வந்து, இறைவா இந்த குழந்தைக்கு கண் பார்வை உண்டா இல்லையான்னு கேட்கிறான். அல்லாஹ் சொல்றான், கண் பார்வையை கொடுத்துரு, விழிச்சு விடுவாங்க. எத்தனை டாக்டர் பண்ணாலும் இந்த கண் புரை என்பது பிறவியிலேயே கண் பார்வை இல்லாமல் பிறந்து விட்டால் ஒண்ணுமே செய்ய முடியாது.
அப்ப இந்த குழந்தைக்கு கண் பார்வை கொடுக்க வேண்டும் என்று இறைவன் நாடி இருக்கிறான். எனவே இவன் பார்வை உள்ளவனாக பிறக்கிறான். அப்ப ஒவ்வொரு காலகட்டமாக இந்த குழந்தை பிறந்து வளர்ந்து அது கைகாலெல்லாம் சலாமத்தாக எல்லாம் நிறைவு பெற்று இந்த பூமியிலே பிறக்கின்ற பொழுது முதல்ல அந்த குழந்தை அழுதாதான் பெற்றோர் சிரிப்பான். முதல்ல அந்த குழந்தை அழுதாதான் பெத்தவங்களுக்கு சிரிப்பே வரும். குழந்தை அழுகவே இல்லை, அசைவே இல்லாம கிடக்குது. என்ன செய்வான்? அந்த குழந்தைய அழுக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். புடிச்சு உழுப்புறது, கிள்றது, திருவுறது, அடிக்கிறது எல்லாம் பண்ணி அந்த குழந்தை அழுதால்தான் என் குழந்தைக்கு பேச்சு சப்தம் இருக்கிறது, பேச்சுடைய அந்த இது இருக்கிறது என்பதாக பெற்றோர் மகிழ்ந்து போவார்கள். அப்ப பார்த்து பார்த்து அல்லாஹு தாலா நம்மை படைத்ததற்கு அவன் அடுத்து ஒரு கேள்வி கேட்பான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே தவிர நான் படைக்கல அப்படின்னு சொல்றான். அப்ப அவனுடைய அந்த கருத்துப்படி பார்த்தால் தாயின் வயிற்றிலிருந்து கிழித்து எடுத்த நொடியிலிருந்து மண்ணிற்குள்ளாக அடக்கம் செய்யப்படுகின்ற நொடி வரைக்கும் இந்த மனிதன் என்ன செய்யணும்? சஜிதாவிலே தான் இருக்கணும், தொழுதுகிட்டே இருக்கணும், அவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா மனுஷன் நன்றி கொன்றவனாக, நன்றி கெட்டவனாக இந்த பூமியிலே வாழ்கிறான். அப்ப இவனுடைய வாழ்நாளை அல்லாஹ் முடிவு செய்கிறான். எவ்வளவு நாளைக்கு இவன் பூமியில வாழ்வான், எதையெல்லாம் இவன் அனுபவிப்பான், எதெல்லாம் இவனுக்கு கிடைக்கும், எது கிடைக்காது என்பதையெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய வாழ்வாதாரத்தில் உணவு பட்டியலில் எழுதி வைத்திருக்கிறார் துல்லியமாக. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம உழைச்சு உணவு ரெடி பண்ணி சாப்பாடு எனக்கு முன்னாடி வந்துருச்சுன்னு சொன்ன இது என்னுடைய உழைப்பு, என்னுடைய உணவு என்று நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை. என்னுடைய தட்டுல இருக்கிற உணவை கூட அல்லாஹ் நாடினால் இந்த உணவு என்னுடைய உடலுக்குள் செல்லாமல் இருக்க வைக்க அல்லாஹ் வாழ முடியும். சாப்பிட்டுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறான், தட்டு நிறைய உணவு இருக்கு, எடுத்து வைக்கிறான், மிக ருசியாக இருக்கு, பாராட்டுறான், அருமையா இருக்கு சாப்பாடு. மனைவி என்ன செய்யறா? பாராட்டுறான். இரண்டு மூன்று உணவு கவலங்கள் வைக்கின்ற பொழுதே அந்த உணவு என்ன செய்யுது? விக்குது. தண்ணி அள்ளி கொடுக்குறாங்க, தலையில தட்டுறாங்க, கொஞ்ச நேரத்துல உயிரே அடங்கிடுது. மனுஷன் என்ன நினைக்கிறான்? சாப்பிட்டா உயிர் வாழலாம்னு நினைக்கிறான். இங்கே அந்த உணவு அவனுடைய உயிரை பறித்திருக்கிறது. இதுதான் இறைவனுடைய கரத்திலே இருக்கிறது. நான் இந்த உணவை சாப்பிட்டு விட்டு உயிர் வாழ்வேனா, சாப்பிடுகிற வரைக்கும் உயிரோட இருப்பேனா இல்லையா, அல்லாஹ் முடிவு செய்யறான்.
என் திறமையில் நான் சம்பாதித்த உணவு என்று மனிதன் பெருமையோடு தலை நிமிர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறானே, இந்த உணவை சாப்பிடுகிறது வரைக்கும் அவகாசம் அல்லாஹ் கொடுத்தா தான் சாப்பிட முடியும். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில என்ன செய்யறான்? நிறைய பேர் மௌத்தா போயிடறான். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் உண்ணுவதாக இருந்தாலும் உறங்குவதாக இருந்தாலும் அவன் பெயர் கொண்டு துவங்கி அவன் பெயர் கொண்டு முடித்தால் அந்த உணவும் உறக்கமும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியதா இருக்குங்கிறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் சோதித்து பார்க்கிறான். கொஞ்சம் சந்தோஷம் வந்துருச்சுன்னு சொன்னா மனுஷன் அல்லாஹ்வை நினைக்கிறானா நினைக்கலையா அல்லாஹ் டெஸ்ட் பண்ணுவான். இல்ல நபலுவன்னக்கும் கொஞ்சோண்டு பொருள் கொடுப்பான், கொஞ்சம் காசு பணத்தை கொடுத்து பார்ப்பான். இந்த மனுஷன் காசு வந்தாலும் வராட்டியும் என்னைய நினைக்கிறானா என்னைய மறக்கிறானா அல்லாஹ் சோதிக்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? சோதித்து பார்க்கிறான். அப்ப இது போன்ற காலகட்டங்களில் அவன் வாழும் காலம் நீண்டதா குறைவானதா தெரியாது. எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் அவன் அல்லாஹ்வுக்கு நல்ல அடியானாக, அல்லாஹ்வுக்கு மிகுந்த பிரியத்திற்குரிய அடியானாக வாழ்ந்து என்ன செய்யணும், இந்த காலத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் குர்ஆன்ல வரக்கூடிய வசனம் இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இத்னா அஷர ஷஹர, காலத்தை படைக்கின்ற பொழுதே அல்லாஹ் 12 மாதங்களாக படைத்திருக்கிறான். ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள். இஸ்னா அஷர அப்படின்னு சொன்னா 12 மாசம். 12 மாதங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். வருடத்திற்கு 364. இதெல்லாம் கணக்கு சரி. ஆனால் இந்த நாட்களில் நல்ல நாள் எது, கெட்ட நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இஸ்லாம் சில மாதங்களை நமக்கு சங்கையாக்கி தருகிறது. அதுல ரஜப மாதம் ஒண்ணு, துல்காஜா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், இந்த 4 மாதங்களை அல்லாஹ் சங்கையான மாதங்களாக, சங்கையான மாதங்கள்னு சொன்னா இந்த மாதங்களில் போர் புரிவது என்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு நெருக்கடியாக இருந்தாலும் இந்த 4 மாதங்களில் போர் புரிவது கூடாது. சரி, அந்த 3 மாசத்தை விட்டுட்டு இந்த ரஜப் மாதத்துடைய சிறப்புகளை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ரஜப மாதத்தில் தான் என்ன செய்யப்பட்டது? காபாவை கிபிலாவாக அல்லாஹ் ஆக்கினான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பைத்துல் முகத்தஸ், அந்த கிபிலா இதுல இருக்கு இல்லையா, பைத்துல் முகத்தஸ் ஜெருசலம், இன்றைக்கு இஸ்ரேல்ல இருக்கு இல்லையா, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய பைத்துல் முகத்தஸை பார்த்து தொழுகுமாறு தான் அல்லாஹ் வச்சிருந்தான். இப்ப இந்த ரஜப் மாதத்தில் தான் ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய காபத்துல்லாவை பார்த்து நீங்கள் தொழுங்கள், உங்கள் தொழுகை காபத்துல்லாவை பார்த்து அமைய வேண்டும் என்று இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் சொன்னான். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நமக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது இந்த ரஜப் மாசத்தில்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாசத்துல தான் அல்லாஹ்வை சந்திக்க போனாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாசத்துல நம்ம கடைசியில 27வது இரவு மேராஜ் இரவு அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம் இல்லையா? அந்த மேராஜ் இரவுல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை போய் சந்திச்சு தொழுகை வாங்கிட்டு வந்தாங்க. அப்ப அவ்வளவு சங்கையான இந்த மாசத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில நமக்கு குறிப்பாக என்ன சொல்லப்பட்டதுன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஸலவாத் அதிகமா சொல்லணும். ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத் அதிகமா எந்த நேரத்துல சொல்றது? வெள்ளிக்கிழமை எந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத் சொல்றதுன்னு சொன்னா, அதுக்கும் நமக்கு மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், வியாழக்கிழமை மகரிபில இருந்து வெள்ளிக்கிழமை அசர் வரைக்கும், வியாழக்கிழமை மகரிபில இருந்து வெள்ளிக்கிழமை அசர் வரைக்கும் ஏதோ ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப மிகுந்த பிரியமான நேரம். அந்த நேரத்துல நான் பாவங்கள் செய்து விடாமல், அல்லாஹ்வுக்கு கோபத்தை தரக்கூடிய எதையும் செஞ்சிடாம, அல்லாஹ்வுக்கு பிரியமா உள்ள விஷயத்தை செய்யணும். அல்லாஹ்வுக்கு பிரியமானது என்ன? ரசூல்லா மேல செலவாத். அல்லாஹ்வுக்கு பிரியமானது என்ன? ரசூல்லா மேல செலவாத். அப்ப ரசூல்லா மேல செலவாத் சொன்னோம்னு சொன்னா, அல்லாஹ் அந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமையில ஒரு நேரத்துல ரசூல்லா மேல செலவாத் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான். அல்லாஹ் என்ன செய்வான்? ரொம்ப சந்தோஷப்படுவான். சரி, அப்ப இப்போ ஒரு கேள்வி வருது. என்ன ஒரு கேள்வின்னு சொன்ன, ஏதாவது நேத்து நம்ம எல்லாரும் உலகம் பூரா பார்த்தோம், ஜனவரி 1, ஜனவரி 1, ஜனவரி 1ன்னு சொன்னா என்ன? அது வருஷம் பிறக்குது. வருஷம் பிறக்குதுன்னு சொன்னா நம்மளுடைய சரீரத்துல எந்த மாற்றமும் வர்றதில்லை, எதுவுமே இல்லைங்க. முந்தா நாள் இருந்த கேலண்டரை தூக்கி போட்டு நேற்று வேற கேலண்டரை மாட்டுவோம். இவ்வளவுதான் மாறுது. முந்தா நாள் இருந்த கேலண்டரை தூக்கி போட்டுட்டு நேர வேற கேலண்டர் மாத்துவோம். இது ஒண்ணுதான் புதுசே தவிர வேற எந்த மாற்றமும் இல்லை. ஷரியத்தை பொறுத்த வரைக்கும், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளை கொண்டாடணும்னு சொல்லியோ அல்லது புதிய ஆடைகள் உடுத்த வேண்டும் என்று சொல்லியோ கேக்கு வெட்டணும்னோ அல்லது வெடி வெடிக்கணும்னோ எந்த விதமான கலாச்சாரமும் கிடையாது. எந்த கலாச்சாரமும் கிடையாது. மாற்று மதத்தாரை பார்த்து ஏதாவது நாம் செய்து விட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கடுமையா சொல்றாங்க, யாரை பார்த்து நாம் செய்கிறோமோ அவர்களோடு நாளைக்கு மறுமையை எழுப்பப்படும் சொன்னாங்க. என் பக்கத்து வீட்டுக்காரன் புது ட்ரெஸ் போடுறான், ஹாப்பி நியூ இயர். என் பிள்ளையெல்லாம் என்ன செய்யுது? வெடி வெடிக்குது. அது அவங்களுடைய கலாச்சாரம், நமக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் அதை செய்தால் இஸ்லாத்தில் பிறந்ததற்குண்டான அர்த்தம் இல்லை.
நாம அதை செஞ்சா இஸ்லாத்துல பிறந்ததுக்கு உண்டான அர்த்தமே இல்லை. சரி, நமக்கு எப்ப அந்த வருஷம் பிறக்குது? நமக்கு மொஹர்ரம் மாசம் வருஷம் பிறக்குது. சரி, அந்த மொஹர்ரம் மாசத்துல கேக் வெட்டலாமா, வெடி வெடிக்கலாமா, அல்லது அதுல ஏதாவது கொண்டாடலாமான்னு கொண்டாடுறதுக்கு அங்கே அனுமதி இல்லை. எப்பொழுது மாதம் வருடம் பிறக்கிறதோ அந்த நேரத்துல கூட கொண்டாடுறதுக்கெல்லாம் அனுமதி இல்லை. என்ன செய்யணும்? அல்லாஹ்வை நினைத்து, நான் அடிக்கடி சொல்லுவேன், வருடம் பிறக்கிறது என்றால் உன்னுடைய வயதில் ஒன்று குறைகிறது. வருடம் பிறக்குதுன்னு சொன்ன உன் வயசுல ஒண்ணு குறையுது, அழுகணும். நேத்து 55 வயசு, இன்னைக்கு 56 வயசு தொடுது. அப்ப என்ன ஆகுது? மவுத்துக்கு மாப்பிள்ளை நெருங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். மவுத்துக்கு மாப்பிள்ளை நெருங்கிட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு சொல்லவா, கேலண்டர் கிழிக்கிறோம்ல, அதுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன். இன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னார், அஜித் நீங்க சொல்லுவீங்க கேலண்டர் கிழிக்க பத்தி, எனக்கு அது ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னார். நான் சொல்லுவேன், கேலண்டர்ல தேதி கிழிக்கிறது முக்கியம் இல்ல, அந்த தேதியில நீ என்ன கிழிக்கிறங்கிறதா முக்கியம். என்ன முக்கியம்? கேலண்டர்ல தேதி கிழிக்கிறது முக்கியம் இல்ல, எந்திரிச்ச உடனே பரட்டுன்னு கிழிச்சு போடுறது முக்கியம் இல்ல, இந்த தேதியில் நீ என்ன கிழித்தாய். நேத்து மாதிரிதான் இன்னைக்கும். அழகா நேத்து ஒருத்தர் குறிப்பு கொடுத்திருந்தார், ஜனவரி 1க்கு நமக்கு எந்த சம்பந்தம் இல்லை, ஆனா செய்யறதா இருந்தா என்ன செய்யலாம்? ஜனவரி 1க்கு முஸ்லிம்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, செய்யறதா இருந்தா என்ன செய்யலாம்? வருடம் பிறக்கிறது, டைரி நேத்து ஆரம்பிக்கும். டைரி எழுதும் இல்லையா, அந்த டைரி நேத்து வந்து தேதி ஆரம்பிக்கும். அப்ப அன்னைக்கு நேத்து தேதியில என்ன செய்யணும்? இன்று முதல் நான் அதிகப்படியாக என்ன அமல் செய்கிறேன், இன்று முதல் அதிகப்படியாக நான் என்ன அமல் செய்கிறேன் அப்படின்னு ஒரு குறிப்பு எடுக்கலாம். அதுக்கு அவங்களே குறிப்பு கொடுத்திருக்காங்க. டிசம்பர் 31ல நான் ஃபர்லுகளை தொழுதனா இல்லையா? அப்படி தொழுகலைன்னு சொன்னா ஜனவரி 1ல நான் என்ன செய்யணும்? ஃபர்லான தொழுகையை தொழுக ஆரம்பிக்கணும். சரி, ஃபர்லு தொழுதுட்டேங்க, சுன்னத்து தொழுகல அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? அப்ப டிசம்பர் 31ல சுன்னத் தொழுகலைன்னு சொன்னா ஜனவரி 1ல என்ன செய்யணும்? சுன்னத்தான அமல்கள் நான் செய்ய ஆரம்பிச்சுட்டேன், சுன்னத்தான அமல்கள் நான் செய்ய ஆரம்பிச்சுட்டேன்னு சொல்லணும். அதே மாதிரி தான தர்மமே செய்யறது இல்ல. டிசம்பர் 31 வரைக்கும் நான் சம்பாதிப்பேன், நான் திம்பேன். அடுத்த ஆளுக்கு எச்சி கையில கூட காக்கா விரட்டுறது இல்ல, அடுத்த ஆளுக்கு எச்சி கையில கூட காக்கா விரட்டுறது இல்ல. ஏதாவது சாப்பிடறதா இருந்தா கதவை சாத்திக்கிட்டு சாப்பிடுவேன், வாசனை அடுத்த வீட்டுக்கு போயிடக்கூடாது. ஏதாவது சாப்பிடுறதா இருந்தா எவனும் பாத்திர போறான், கதவை சாத்து அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுற மாதிரி இருந்தேன். இந்த வருஷம் அப்படி இல்லை, என்னிடம் இருப்பது நல்லதோ கெட்டதோ இன்னும் 2 பேருக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி குறிப்பெடுத்துக்க.
இதே மாதிரி ஜனவரி டிசம்பர் 31ல நான் அல்லாஹ்விடத்துல எந்த பாவத்துக்கும் பாவ மன்னிப்பெல்லாம் தேடுறதில்லை, பாவம் செய்யுமே நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். இந்த வருடத்துல என்ன செய்யலாம்? ஜனவரி 1 பிறந்திருக்கு, குறிப்பு எடுக்கணும். நான் என்ன செய்வேன்? இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாளில் இருந்து நான் செய்யக்கூடிய நன்மை தீமைகளை கணக்கெடுத்து நன்மை செய்தால் நன்றி செலுத்துவேன், தீமை செய்தால் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவேன். இந்த குறிப்பு எடுக்கலாம். இந்த வருஷம் பிறக்குதுன்னு சொன்னா அது அவங்களுக்கு, நமக்கு இல்லை. நம்ம என்ன செய்யலாம்? குறைஞ்சபட்சம் அமல்களில் என்ன அதிகப்படுத்துகிறேன் என்பதை நாம் குறிப்பெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசியாக இமாம் ஷாஃபி சொல்லுவாங்க, மனுஷனுக்கு நெருக்கமானது எது, ரொம்ப நெருக்கமானது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. நெருக்கமானது எது, ரொம்ப நெருக்கமானது எது? இமாம் ஷாஃபி சொன்னாங்க, எல்லாமே உலகத்துல நெருக்கம் தான் மனுஷனுக்கு. மனைவி நெருக்கம், பிள்ளைகள் பாசத்துல நெருக்கம், காசு பணம் நெருக்கம், எல்லாமே நெருக்கம் தான். ஆனா எல்லாத்தையும் விட ரொம்ப நெருக்கமானது எது தெரியுமா? இமாம் ஷாஃபி சொல்றாங்க, மௌத்து தான் ரொம்ப நெருக்கம். ரொம்ப நெருக்கம் எதுங்க? ஒருத்தர் சொல்ல முடியுமா எனக்கு 5 வருஷம் கழிச்சு தான் மௌத்து வரும்? சொல்ல முடியுமா? இல்லைங்க. இப்பதான் 26 பிறந்திருக்கு, 27ல தான் எனக்கு மௌத்து வரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பிப்ரவரியில கூட மௌத்து வந்துடும், சொல்ல முடியாது. இமாம் ஷாஃபி சொல்றாங்க, எல்லா பொருளுமே நெருக்கம், எல்லாவற்றையும் விட ஆக நெருக்கமானது மௌத் என்பதாக இமாம் ஷாஃபி சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்துல கவனத்தில் கொண்டோன்னு சொன்னா நாம என்ன செய்ய மாட்டோம்? ஹாப்பி நியூ இயரும் கொண்டாட மாட்டோம், ஹாப்பி பர்த்டேயும் கொண்டாட மாட்டோம். இது எதுவுமே நமக்கு இல்லை, இது எதுவுமே நமக்கு இல்லை. கடைசியா ஒரு கேள்வி, முஸ்லிம்கள் ஆண்கள், முஸ்லிம்கள்ல ஆண்கள் அணியக்கூடிய அணிகலன்கள் என்ன? ஆண்கள் நகை, அணிகலன்னா நகை. தங்கமும் பட்டும் ஆண்களுக்கு ஹராம், முற்றிலுமாக ஹராம். எந்த கட்டத்திலையும் ஆண் என்ன செய்யக்கூடாது? தங்கமும் போடக்கூடாது, பட்டு அணியக்கூடாது. இந்த ரெண்டு முழுக்க முழுக்க ஹராம். சரி, வெள்ளி கூடுமா? வெள்ளியில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வெள்ளி பாத்திரத்தில் உணவருந்துவது, வெள்ளி டம்ளர்ல தண்ணி குடிக்கிறது, வெள்ளியை விரித்து அதுல உட்கார்றது, இது எந்த காலத்திலையும் கூடாத ஆடம்பரம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சரி, இப்ப எவ்வளவுதாங்க கூடும்? லா யஜூசு இல்லா பிஃபில்லா. இஸ்லாத்துல பிறந்த முஸ்லிம் ஆண்களுக்கு இல்லா பிஃபில்லா, கையில போடுற ஒற்றை வெள்ளி மோதிரத்தை தவிர எந்த வெள்ளியும் கூடாது ஆண்களுக்கு. இஸ்லாத்துல பிறந்த ஆண்களுக்கு வெள்ளியில அதுவும் ஒரு மோதிரம் தான் போடணும். ஒரு ஊர்ல அஜர்த்து வெள்ளி மோதிரம் போடலன்னு சொல்லி பயன் பண்ணிட்டார். அடுத்த ஜும்மாக்கு 8 மோதிரம் போட்டு வந்துட்டான். அடுத்த ஜும்மா என்ன பண்ண, 8 மோதிரம் போட்டு வரேன். அஜர்த்து நீங்க இதுல சொல்றீங்க வெள்ளி போடலான்னு. ஆனா அறிவு கட்டவனே, வெள்ளியில ஒத்த மோதிரம் தான் கூடு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வெள்ளியில ஒத்த மோதிரம். சில ஊர்களில் பார்த்தோம்னு சொன்னா நாய் செயின் போடுற மாதிரி கழுத்துலையும் கையிலையும் போட்டிருப்பான். இவன் கலிமால பிறந்தவன் முஸ்லீம்.
இஸ்லாத்துல பிறந்தவன் என்ன செய்வான்? நாய் செயின் போட்ட மாதிரி கழுத்துலயும் கையிலையும் போட்டிருப்பான். ஏதோ பிறந்த பிள்ளைக்கு போடுறோம். ஒரு வயசுல இருந்து 5 வயசு வரைக்கும், ஒரு வயசுல இருந்து 5 வயசு வரைக்கும் எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கான். சரியத்து சொல்லல, போனா போகுதுன்னு சொல்லி அனுமதி. போனா போகுதுன்னு சொல்லி ஆண் பிள்ளை பிறந்தால் 1 வயது 5 வயசு வரைக்கும் போடலாம். இவன் கிடா மாடு மறைக்கு வளர்ந்துட்டு கழுத்துல நாய் செயின் கையில நாய் செயின் போட்டா எப்படிங்க கூடும்? எதுவுமே கூடாது. அப்ப ஆண்களுக்கு அணிகலன் என்று பார்த்தால் வெள்ளியிலே ஒற்றை மோதிரம் அணிவது கூடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி இருக்கிறாங்க. எனவே அனுமதிக்கப்பட்ட மார்க்கத்தில் நாம் எதை அல்லாஹ் தந்திருக்கிறானோ அதை மட்டும் அனுபவித்து அல்லாஹ் ரசூலுடைய நெருக்கத்தை பெறுவோம். ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.